நண்பர்களே, India வுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடந்த போட்டி ஸ்குவாட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா Hardik Pandya மற்றும் KL Rahul இவங்க ரெண்டு பேரோட பேரும் வந்து இடம் பிடிச்சிருந்துச்சு. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா காஃபி வித் கரண் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் வந்து பெண்கள் பற்றி வந்து அவதூறாக பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து உருவானுச்சு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா BCCI வந்து அவங்க ரெண்டு பேரோட பேரையும் வந்து ஸ்குவாட்லேருந்து நீக்கினாங்க. அவங்க மேலே வந்து விசாரணையும் வந்து நடத்தினாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு முடிவுமே வந்து எட்டப்படலை. ஏன்னா வந்து BCCI அதிகாரிகள் வந்து ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா தடை விதிக்கணும், உங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சில அதிகாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா BCCI வந்து இதை வந்து உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு அணுகுனாங்க. உச்சநீதிமன்றத்தில் இந்த பிரச்சனையை பற்றி விசாரிக்கிறதுக்காக ஒரு விசாரணை ஆணையம் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த மனுவை விசாரிச்சுட்டு உச்சநீதிமன்றம் என்ன பண்ணாங்க அப்படின்னா விசாரணை ஆணையம் வந்து அமைச்சாங்க. அதற்கு வந்து அதிகாரிகளே வந்து நியமிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா BCCI வந்து அதிரடியாக Hardik Pandya மற்றும் KL Rahul இவங்க ரெண்டு பேர் மேலேயும் வந்து விதிக்கப்பட்டிருந்த தடையை வந்து நீக்கியிருக்காங்க. அதற்கான தெளிவான காரணம் வந்து இன்னுமே வந்து தெரிய வரல. இந்த விஷயம் வந்து கிரிக்கெட் விமர்சகர்கள் மத்தியில் வந்து பெரிய ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது, விசாரணை ஆணையம் வந்து அமைச்சிட்டாங்க, அதிகாரிகளே வந்து நியமிச்சிட்டாங்க. உச்சநீதிமன்றம் வந்து அந்த மாதிரி பண்ணும் பட்சத்தில் இவங்க வந்து திடீர்னு BCCI வந்து அவங்க மேலே விதிச்சிருந்த தடையை வந்து நீக்கியிருக்காங்க. இது வந்து பெரிய ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா Hardik Pandya மற்றும் KL Rahul ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு உற்சாகத்தை வந்து கொடுத்துருக்கு. அவங்க மேலே விதிக்கப்பட்டிருந்த தடை வந்து நீக்கப்பட்ட காரணத்தினால New Zealand க்கு எதிரான தொடரில் வந்து KL Rahul மற்றும் Hardik Pandya இவங்க ரெண்டு பேரும் விளையாடுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. BCCI வந்து விளையாட அனுமதிக்கிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.